லைவ் பாடல, வீடியோ மட்டும்.
2 கிலோ வெங்காயம் இருக்குல்ல, தக்காளி.
விக்கி அண்ணா பாரு, ஹாய் சொல்லு.
ஹாய். செல்போன் காணாது பேச.
செல்போன் காணாதெல்லாம் ட்ரீட் கொடுக்குறாரு ப்ரோ.
நோ, லைவ் போடல.
லைவ்.
யூடியூப்ல போடுறது.
பூண்டு எப்படின்னா? பெரிய பூண்டு போடும். கால் கிலோ போடணும். கட்டு பேக் ஒன்று வாங்கிடா.
இஞ்சி வேணுமா? இஞ்சி.
பச்சை மிளகா இருக்குதா?
ஆ, இருக்கு.
போடுங்க. ஒரு 10 ரூபாய் கொடுங்க.
ஆ, கட்டை பை ஒன்று கொண்டா.
நான் நல்ல பச்சை மிளகா போடணும். புளியெல்லாம் வேணாம்டா. கேரட் வேணும். கேரட் வெள்ளரிக்காய், கேரட் வேணும்.
பச்சடிக்கா? வெங்காயம் மட்டும் போடு.
ஓ, வெங்காயம் மட்டும்.
ஆ.
என்னத்துக்கு அதெல்லாம்?
கேரட் வெள்ளரிக்காய் வேணாம்.
கடலை ஒன்று.
வீடியோ லைவ்ல போயிட்டு இருக்கோம். பயபக்தியுடன் சாமி கொண்டு கும்பிட்டு கொண்டு ரெடியாகி கொண்டிருக்கிறார்.
இங்கே நாங்கள் பாரு. ஆ.
கரெக்டாக கமெண்ட்.
அருமை. அவனை காட்டின, அவனை ஃபோக்கஸ் பண்ண. அங்கே பாருண்ணே, மிக்சியோட வரேன் பாருண்ணே.
அதற்கு உண்டான உபகரணங்களை கொண்டு வருகிறார்.
உபகரணங்கள் எல்லாம் ரெடி.
இதுமா பார்த்து ஆஃப் பண்ணு.
என்ன பார்த்து கிடக்குற? அந்த அடுப்புல என்ன சுத்துதுல?
பஜ்ஜி பஜ்ஜி.
வா, நான் வச்சுறேன்.
ஏய் முகில தலைவரே வா, பிரியாணி பிரியாணி. பாம்பர்த்தி விக்கேனாவா? சந்துரு
சந்துரு எஸ்.
சந்துரு எஸ்.
அது
அதை வச்சிட பாரு.
ஜியோ யார் மகா?
வேற லெவல். முகில் முகிலே முகில் இருக்குது லைன்ல.
முகில்
வாங்கி நல்ல நாள் அதுவும் எனக்கு ஏன்டா ஆய வச்சுங்க?
ஐ அதுக்கு அது கேட்ட நீயே காரி துப்பு நீ வேற.
வேற லெவல்.
அவன் ஆள் ஈத்து போட்டு அடிச்சானா போனாரியா.
எந்த ஊர் ப்ரோ இது? சூரிய குப்பம்.
நேருக்கு அவ்வளோதான் சிரிக்கும். இப்போதான் கரெக்டாக தெரியும்.
ஒரு பிரியாணி செய்ய சொன்னாங்களே.
குக்கியில் எதுவுமே குத்திட்டு வருங்க. பத்து வைப்பா இருவாரு.
அவர் வேறு நல்ல தங்காளுக்கு போறாரு அவரு.
முட்டை மீன்
பச்சை வாழ மாட்டேன் பொக்குன்னு.
வர போடுறா.
பைக் ராம்.
ஏய் ஏய், யாருமே எல்லாருமே தெரிஞ்சிருக்குது.
நோ
மிக்க செல்லு காண ட்ரீட் வைக்கிறாங்க.
செல்லு காணாம போறதுக்கு ட்ரீட் வைக்கிறாங்க.
ஆமாம் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
அதுதான் கரெக்ட் உண்மையாவே.
சரி வாடா கட் பண்றா.
வண்டிகளை தடக்கு மந்த வாசி போகணுமே. சிக்கன் அவசரம் ஒரு ஆள். இந்த சின்ன ஒரு
சரண் பிரியா லவ்.
7 ரூபா தான்ண்ணா.
நான் உனக்கு தெரியல.
முட்டை மீன்
பா பத்த வைப்பாத இது அடுப்பு.
இது நான் எடை ஓடிடுறேன் இரு. ஏன்னா இன்னும் ஒரு ஆள்.
ஏன்
ஏ குர்ரா பவர் பேங்க சார்ஜ் இல்லடா.
ஐயோ, ஒரு நாள் பிடிக்கும்
இதை போட்டீங்களா நல்லா?
இது தூக்கலையே, மேலே தூக்கலை இதை.
ஏன் ஏன் என்ன நீங்க வெடி வைக்கிற மாதிரி சொல்லிக்கிறீங்க?
ஐயோ புஷ்ஷுன்னு கேட்க சத்தம் இப்போ.
இல்லை இல்லை, இப்போதான் நான் செக் பண்ணேன்.
லைட்டா லைட்டா ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. ஸ்லோ பண்ணு.
இது ஸ்லோ பண்ணிக்க, அவ்வளோதான்.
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 இதுக்கு போய் பயப்படுற அப்படின்னு
சும்மா போட்டு ஆன் பண்ணி ஓட்டு.
ஒரு நாள் இதை போட்டு முருகணும் பாரு.
விட்டு போற இது மாதிரி அடுப்பு ஒன்று எடுத்தோம் நாங்கள் மக்கள் ஸ்டோரில், அது செட் ஆகலை.
ஆ
எதுக்கு உங்கள் பாப்பாவுக்கு முடியை போச்சு.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, இன்னும் ஸ்லோ பண்ணு. இதான் லாஸ்டா?
அப்புறம் போய் தான் வேற அடுப்பு மாற்றணும் வேற இடத்துல. போதும், திட்டமாக திட்டமாக
புரியாதியா? ஃபுல்லாக ஸ்லோ பண்ணு. சரி, அடுத்து விடு விடு விடு.
போதும், அது போதும்.
இப்போ வேகம் வை, வேகம் வை, நல்லா கொஞ்ச நேரத்தில்.
வாணண்ணா வாணண்ணா, போதும் போதும்.
இதுக்கு போதும், முட்டைக்கு போதும்பா அந்த வேகம். மேலே
பாப்பா கையில் வாங்கப்பா.
தெரியாத தகவல் தெரிஞ்ச நாம ஏன் அங்கேயே கேன்சல் பண்ணிட்டு இந்த மாதிரி வேலையை?
ம் கோழிக்கறி எண்ணெய் இல்லை, இப்படி இறங்கிக்கும், சரியா போகும்.
வதக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப நாளாக நிறைய ஆப்ரேஷன் பண்ணி உடம்பே நல்லா போயிடுச்சு.
ஹலோ, இல்லை இல்லை, நான் சேவ் பண்ணுறதுக்காக நம்பர் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நான் பில் போட்டேன். சொல்லுங்க ஐயா. நீ எனக்கு சொன்னா மாற்றி மாற்றி ஏறிக்கிறேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை.
அவன் பாறான், யாரு கூட தான் பேசுறான்னு தெரியலடாடி.
அங்கே வந்தாலும் அப்படிதான் பண்ணுவான்.
போலீஸ் கேஸ்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. இப்போ எனக்கு இன்னைக்கு எழுத்து பிரச்சனை இல்லை. மறுபடியும் 2 நாள் கழிச்சு சொன்னா எனக்கு புரிக்கிறதுக்கு மிஸ் ஆயிடும் கடைசி நேரத்தில். என்ன எனக்கு இது என்ன தேதி? வெள்ளிக்கிழமை. ம் சரி, ஓகே, சங்கீதம் போடுறேன். மறுபடியும் மாற்றக்கூடாது. இந்த மாசி 9 பில் போட்டு அனுப்புகிறேன். அப்புறம் மாதம் இடையில மாதம் தெரியாது.
யாரோ காலையில் பாடிட்டு இருக்கிறாங்க இப்போ.
சரி சரி, ஓகே.
லைட்டாக ஊற்றி கல் உப்பு லைட்டாக போட்டாங்க.
தக்காளி போட சொல்ல, தக்காளி போட சொல்ல.
ஆ ஆஹா, அது வதங்கிறதுக்கு பண்ணலாம். ஆ, ஒரு பொட்டு தூக்கம் வந்து
தூங்கணும்.
சுத்தமாக தூங்கவே இல்லை.
நான் நைட்டெலாம் தூங்கினேன்.
நீ வேன் பண்ணா கொஞ்ச நேரம் தூங்கி வந்தான், நான் அதை கூட தூங்கணும்.
கொஞ்ச நேரம் தூக்கம் தெரியலன்னா அதை ஒருத்தன் பேசுறான் பேரு, அந்த மாதிரி ஒரு ஆள் கரெக்ட் பண்ணிக்கோ.
தூக்கம் வரல எனக்கு, தூக்கம் வரல.
தூக்கமே வராது உனக்கு.
ஆனால் பத்தனை எழுந்துருவான்.
ஆனால் பைத்தியம் ஆகிடுது சீக்கிரமா.
ஆமா.
அவன் பேசுற மாதிரிலாம்
அதெல்லாம் அவனை மாதிரி பண்ண மாட்டான், நம்மளுக்கு அது பிடிக்க முடியாது.
இந்த கையா இது கொண்டு போட்டு அதில் போட்டுடலாம்.
எத்தனை கிலோ டபராப்பா இது?
5 கிலோன்னு நினைக்கிறேன்.
5 கிலோ நீ போட்டினா வேகாது.
வேற எத்தனை கிலோ இது?
இப்போ இது பார், 2 கிலோ கறி 2 கிலோ சாப்பாடா அரிசியா, இதுவே இவ்வளோ தானே வரும்.
ம் ம்.
5 கிலோ அரிசினா 5 கிலோ அரிசி வேகாது. கூட நீ காய் போடுற இது போடுறல.
2 கிலோவுக்கு தாராளமா இருக்கு.
ம். அவருக்கு
மீதி 2300 ரூபா மீதி 47 ரூபா அன்னைக்கு தரணும்.
தக்காளி கொட்டி விட்டோம். அருமையாக விதக்க போகிறோம்.
ஆமாம் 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 ஆமாம், அதான் 47.
ஸ்டேஜில்
நான் 2 தேதி எழுதிட்டேனா?
டைரியா
நீ இன்னும் முட்டை ஊசி. ஆ, சூப்பராக இருக்கு கலரு. ஜா என் தலைவர் அரிசி கழுவிங்கிறாரு. அவ்வளோதான் கைவிட்டியா? சீரக சம்பா.
ஏய் விக்கி, இருவிழா போகல.
நல்லா தண்ணி வடியணும்.
கரும்புலாம் உங்களுதா? பரவாயில்ல, வழி நல்லா தான் ரெடி பண்ணி விட்டுறீங்க. ஆ, எப்படி இங்கேருந்து டிராக்டரில் எடுத்துன்னு போறீங்களா?
ம்.
ஓரளவு லாபம் இருக்கா?
தெரியல, அப்பா கடை தான் தெரியும் இதில். ஆனால் கரும்பு லாபம் தான், பயிரை கூட சொல்கிறேன் நாஸ்தியாக போகிறது.
அது உண்மைதான்.
குடி குடி.
டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாரு.
உப்பு காரம் உப்பு போடணும்.
உப்பும் கம்மியாகுது, காரம் கம்மியாகுது.
காரம் வந்து
தெரியல, நீ சாப்பிட்டு பாரு. ஒரு வேளை எனக்கு அப்படி தானேன்னு தெரியல.
புதினா அதுக்கப்புறம் போடக்கூடாது.
ஏன்?
புதினா காசு தரணும்.
புரியல.
அரிசி போடுகிறார், கொட்டி விட்டார், வழிசி போடுகிறார். இப்பதான் இந்த அரிசி தான் எப்படி இருக்குன்னு தெரியல, சொன்ன மாதிரி ஏதோ புட்ட புட்டையாக்குது.
அரிசி தான் ஃபால்ட் ஆகும்.
ஆனா இதான் டேஸ்டா இருக்கும் பேரு. இதான் பாரேன்.
பாரம்.
பாரேன்.
எல்லாம் கட்டி மாரி ஆக போய் பாரம் பாரம் என்ன?
பாரேன். பிரியாணி கொதிக்குது, பொங்கல் சோறு மாரி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
இது தம் கட்டினா சரியா என்னாச்சியா?
பார்ப்போம்.
அடடா, நோய் சேர்மை தானே இருக்குது.
நெய் சோறு.
தனியா அரிசி தாண்டா எடுத்துட்டோம்.
ஆ. அவன் சீரக சம்பால இதை எடுத்து விட்டான்.
ஆஹா, இத பார்த்தா கறி தான் அதிகமா இருக்குது.
சரி, நம்ம டேஸ்ட் தான் முக்கியம் விடு, அரிசியா முக்கியம்?
இப்ப மொத்தம் சுண்டணும் இப்போ. ஆ? நான் இல்ல, எனக்கு திருப்பி சொன்ன திடுறதா என்னடா பண்றது யோசிச்சுருந்தேன் நானு. ஏய், புளிப்பு அதிகமாக எடுப்பையா? ஆ, உப்பு காரம் அதிகமாக இருந்தா தான் நீ லெமன் பூஜை பண்ண. ம். ஏன் டக்குன்னு தெரியுமா?
மசாலாவை குடிச்சு கொடுத்து லெமன் தான்.
நைட்டு கேட்குறேன் யுவராஜ் கிட்ட, மூச்சே உள்ள அவன் பாட்டுன்னு அப்படியே கம்முன்னு உக்காந்துக்கிறான், சிரிக்கிறான், கம்முன்னு உக்காந்துடுறான்.
நம்ம என்ன சொல்லிவிட்டு நீ என்ன ஓட்டுனா பயந்தான் பின்ன அப்புறம் அவன் இருந்தாலும் சண்டைக்கு வருவார்ல, அதனால தான் சொல்ல மாட்டாங்க.
தண்ணி சாரி தண்ணி.
என்ன?
அரிசி தானே பாரு.
அதுக்கு நாம் எதுவும் பண்ண முடியாது விடு. டேஸ்ட் பார்க்கிறார்கள். அருமையாக இருக்குதா? அருமையாக இருக்குதா?
நெய் சோறு.
நல்லா தான் இருக்குது, கறி குழம்பு மாரி.
அவ்வளோதான். அருமை அருமை.
அரிசி நல்லா வரும். இது என்ன கொட்டை கொட்டையா இருக்குது?
நம்ப நவ சீரக சம்பான்னா.
நான் சீரக சம்பா நல்லா தான் கேட்டு பாரு நான் இவர்கிட்டயே.
இது சீரக சம்பா அரிசி இல்லடா.
நல்லா தான் இருக்கும். ஆனா இது அந்த அரிசி மாதிரி தெரியலையே.
அதுலயே வேற, ஆனா சீரக சம்பா தான் போட்டிருந்தது. அதுலயே வேற எதனா எடுத்து கொடுத்துட்டானா தெரியல. பிரியாணினா சீரக சம்பா தான். அது பாஸ்மதி, அது டேஸ்ட் இருக்காதுண்ணா அது.
நம்ம பட்ஜெட் கட் பண்ணணுமாப்பா?
வெங்காயம் ready, master biryani ready, biryani ready.